மகிமையுண்டாகட்டும். இந்த மாதத்திற்கான வாக்குத்தத்த வசனம் 91ஆம் சங்கீதம் 13ஆம் வசனம். 91ஆம் சங்கீதம் 13ஆம் வசனம். சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து பால சிங்கத்தையும் வலு சர்பத்தையும் மிதித்து போடுவாய். கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, இங்கே சிங்கம், பாம்பு, பாலசிங்கம், வலு சர்ப்பம் என்று சொல்வதெல்லாம் பிசாசின் வல்லமைகளையும் மனிதர் மூலமாய் தேவனுடைய சித்தத்துக்கும் நோக்கத்திற்கும் தேவனுடைய பிள்ளைகள் பெற்று அனுபவிக்க வேண்டிய நன்மைகளுக்கும் ஆசீர்வாதங்களுக்கும் எதிராக எழும்புகிற பிசாசின் வல்லமைகளை குறிக்கிறது. ஆக சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து பாலசிங்கத்தையும் வலு சர்வத்தையும் மிதித்து போடுவாய். இது பார்த்தீங்கன்னாக்கா தேவனுடைய பிள்ளைங்க இப்படி பிசாசு வந்து இரண்டு விதமான விதத்திலே வஞ்சிக்கிறவனாக, தேவனுடைய பிள்ளையுடைய விசுவாசத்தை சோதிக்கிறவனாக அவன் இருக்கிறான். ஆனால் தேவன் வந்து ஒரு தைரியத்தை கொடுக்கிறார். எப்படிப்பட்ட தைரியம்னு சொன்னால், சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து. சிங்கம்னு சொல்லும்போது அது ஒரு பயமுறுத்தி கர்ஜித்து அது வந்து ஒரு மனிதன் நிலைகுலைய வைத்து அவனை பட்சிக்கிற ஒரு மிருகமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட சூழல்களும் மனிதர்களுக்கு உருவாகிறது. அப்படிப்பட்ட மனிதர்களும் இந்த பூமியிலே இருக்கிறார்கள். பாம்பு என்று சொல்லும்போது பாம்புன்னா படை நடுங்குன்னு சொல்லுவாங்க. அதுபோல் அது குத்திச்சுன்னா விஷம் சர்றன்னு ஏறிடும். அதுபோல் பார்த்தீங்கன்னாக்கா திடீர்னு பிசாசின் தாக்குதலுக்கு உட்பட்டு அநேக மக்கள் விசுவாசத்தில் நிற்க முடியாமல் போய்விடுகிறார்கள். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவன் கொடுக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம், ஒரு வாக்குத்தத்தம், நாம் இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே எப்படி இருப்போம் என்று சொன்னால், இப்படிப்பட்ட சிங்கத்தைப் போல பயமுறுத்தி கர்ஜித்து விசுவாசத்தை குன்ற பண்ணுகிற இப்படிப்பட்ட அந்தகார சக்திகளின் மேலே பாம்பை போல நம்மை தீண்டி நமக்குள்ளாக இருக்கிற எல்லா விசுவாசத்தின் வல்லமைகளை குறைத்து போட பண்ணுகிற இந்த அந்தகாரத்தின் வல்லமையின் மேலே சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து பாலசிங்கத்தையும் வலுசர்வத்தையும் மிதித்து போடுவாய். அன்பானவர்களே, இன்றைக்கு அருமையான ஒரு வாக்குத்தத்தம். தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பயம், இந்த திகில், இப்படிப்பட்ட ஒரு காரியங்கள் வாழ்க்கையிலே சில நேரங்களிலே அவர்களை பற்றி கொள்வதை நாம் பார்க்கிறோம். இதுக்கெல்லாம் என்ன காரணம் பார்த்தீங்கன்னாக்கா, இந்த வாக்குத்தத்தத்தின் மேலே வைக்க வேண்டிய விசுவாசத்தை வைக்காமல் போவதுதான் காரணம். எப்படிப்பட்ட மனிதனும் சிங்கத்துக்கு பயப்படுவான், பாம்புக்கு பயப்படுவான். ஆனால் தேவனுடைய பிள்ளைகள் வந்து அதுக்கெல்லாம் பயப்படுறதில்ல. அதன் மேலே வந்து நடந்து அதை மிதித்து போடுகிற ஒரு வாக்குத்தத்தத்தை தேவன் கொடுத்திருக்கிறார். இன்னும் பார்த்தீங்கன்னா ஏசாயா 54:14 நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய். நீதின்னு சொன்னால் எப்போதும் தேவனுக்கு முன்பாக வந்து தைரியமாய் நின்று தேவனை வந்து துதித்து ஆராதித்து மைப்படுத்துகிற ஒரு நிலைக்கு பேர் தான் தேவ நீதி. தேவ நீதி ஒருவனும் ஒருபோதும் சுயமாக சம்பாதிக்க முடியாது. ஆகவே இந்த நீதி நமக்கு கொடுக்கும்படி தன்னுடைய குமாரனே சிலுவையிலே அவர் பாவமாக்கி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே இப்போது நம்முடைய நீதியாக இருக்கிறார். எந்த குற்ற உணர்வை கொண்டும் பாவ உணர்வை கொண்டும் பிசாசு நம்மை வஞ்சிக்க முடியாது. அவரே நம்முடைய நீதியாக இருக்கிறார். நம் தைரியமான இடத்திலே வர முடியும். இந்த வசனம் சொல்லுது, நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய், ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடுவாய் தேவனோட உள்ள ஐக்கியத்தில் உறவில். கொடுமைக்கு தூரமாவாய், பயமில்லாதிருப்பாய், திகிலுக்கு தூரமாவாய், அது உன்னை அணுகுவதில்லை. இந்த கொடுமை, இந்த பயம், இந்த திகில் இதெல்லாம் வந்து உன்னை அணுகுவதே கிடையாது. ஏன்னா நீ சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து பாலசிங்கத்தையும் வலு சர்வத்தையும் மிதித்து போடுவாய் என்று கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார். இந்த கொடுமை அப்படின்னு சொல்லும்போது கொடூரமானவர்களால் ஏற்படும் பேரிழப்பு, தேசத்தில் ஏற்படும் பேரழிவுகளை அது குறிக்கிறதா இருக்கிறது. இந்த தாவீது சொல்றார் 2 சாமுவேல் 22:49 வாசிக்கும்போது, அவரே என் சத்துருக்களுக்கு என்னை விலக்கி விடுவிக்கிறவர், எனக்கு விரோதமாக எழும்புறவர்கள் மேல் என்னை உயர்த்தி கொடுமையான மனுஷனுக்கு என்னை தப்புவிக்கிறீர். இப்படிப்பட்ட வாழ்க்கையிலே கொடுமையான மனிதர்களை தந்திரங்களிலிருந்து தேவன் நம்மை தப்புவிக்கிறவராக, அவருடைய சதி திட்டங்களுக்கு விலக்கி நம்மை விடுவிக்கிறவராக அவர் இருக்கிறார். இந்த 18ஆம் சங்கீதம் 48ஆம் வசனத்திலையும் பார்த்தீங்கன்னா இதே வசனம் வருது. அவரே என் சத்துருக்களுக்கு என்னை விலக்கி விடுவிக்கிறவர், எனக்கு விரோதமாக எழும்புவர்களை விட என்னை நீர் உயர்த்தி கொடுமையான மனுஷனுக்கு என்னை தப்புவிக்கிறீர். அப்போது இந்த கொடுமை சில நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மதில மோதி அடிக்கிற ஒரு பெருவெள்ளத்தின் இரைச்சலை போல இருக்குது. அது ஏசாயா 25ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது, கொடூரமானவர்களின் சீறல். இதை பார்த்தா அநேக மக்கள் வாழ்க்கையில் தைரியத்தை இழந்து போகிறார்கள், தன்னம்பிக்கை இழந்து போகிறார்கள். இந்த கொடூரமானவர்கள் எல்லா இடத்துலையும் நீங்கள் பார்க்க முடியும். நீங்கள் பணிபுரிகிற இடத்துல நீங்கள் அவர்களை பார்க்க முடியும். நீங்கள் வசிக்கிற இடங்களிலே நீங்கள் அவர்களை பார்க்க முடியும். சில நேரத்தில் உங்களுடைய சொந்த பந்தங்கள் மத்தியில் கூட இப்படிப்பட்ட கொடூரமான மக்களை நீங்கள் பார்க்க முடியும். அவங்க என்ன பண்ணுறாங்கனாக்கா, கொடூரமானவர்களின் சீறல் மதிலை மோதியடிக்கிற பெருவெள்ளத்தை போல் இருக்கையில் நீர் ஏழைக்கு பெலனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனும் பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமானீர். அன்பானவர்களே, தேவனுடைய பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு சில ஆண்டுகளாக தேவாலயங்களில் நிறைய இந்த குண்டு வெடிப்புகள், தேவாலயங்கள்லாம் தாக்கப்படுவது, ஊழியக்காரெல்லாம் அடித்து துன்புறுத்தப்படுவது, மற்றும் இந்த மணிப்பூர் பாலியல் வன்கொடுமைகள், சிறு பிள்ளைகள் கடத்தப்படுவது, இப்படி போன்ற அநேக இந்த கொடூரமானுடைய சீரல்களை சபையிலே நாம் பல இடங்களில் நாம் பார்த்தோம். அநேக செய்தித்தாள்களிலே நியூஸில் நாம் வாசித்தோம். ஆனால் கர்த்தர் கொடுக்குற வாக்குத்தத்தம் இப்படிப்பட்ட ஆட்கள் மத்தியில் நம்மளை எப்படி வைக்கிறார்னா, இந்த சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து பாலசிங்கத்தையும் வலு சர்வத்தையும் மிதித்து போடுவாய். இப்போ பார்த்தீங்கன்னா 72ஆம் சங்கீதத்தில் 12 முதல் 14 வாசிக்கிறேன். கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவனையும் அவர் விடுவிப்பார். அநேக மக்கள் பார்த்தீங்கன்னாக்கா கடந்த ஒரு சில ஆண்டுகளாக அநேக தேசத்தில் கலவரங்கள் நடந்தது. இப்படி சிங்கத்தை போல விரியன் பாம்பை போல அநேக மக்கள் அவர்களுக்கு இரையாகிவிட்டார்கள். அது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, தேவனுடைய பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலையில் போய் ஜனங்கள் சிக்கி கொண்டார்கள். விசுவாசத்தில் நிற்க வேண்டிய நேரத்தில் விசுவாசத்திலே நிற்க முடியாமல் போய்விட்டார்கள். ஆனால் தேவன் தம்முடைய வார்த்தை கொடுத்து தேவனுடைய பிள்ளைகளுக்கு விசுவாசத்தை உறுதிப்படுத்துகிறார். எப்படி நீ இருப்பனாக்கா, சூழ்நிலைகள் அப்படி இருக்கும், ஆனால் நீ இப்படி இருப்ப, சிங்கத்தின் மேலும் விரியம் பாம்பின் மேலும் நீ நடந்து, அது உன்னை காலி பண்ணாது, நீ அதன் மேலே நடக்கிற. அந்த நடந்துன்னு சொல்லும் போது அதன் வழியாய் கடந்து வருவது. இப்படிப்பட்ட கொடூரமானவர்கள், இப்படி பயமுறுத்துகிறவர்கள், கர்ஜிக்கிறவர்கள், தேவாலயங்களை சீரழிக்கிறவர்கள், தேசத்தை சீரழிக்கிறவர்கள், இப்படிப்பட்ட பாலியல் வன்கொடுமைகள், இப்படிப்பட்ட அநேக சீர்குலைவுகள் தேசத்திலே, திருச்சபையிலே, நாம் வசிக்கிற இடங்களிலே நாம் பார்க்கும்போது பிசாசின் கிரியைகள் மனிதர் மூலமாக இப்படிப்பட்ட ஒரு தாக்குதல் ஏற்படுத்தும் போது தேவனுடைய பிள்ளைகள் அதன் வழியாய் கடந்து வருகிற வழியிலே அதை மிதித்து போடுகிறவர்களாக இருக்கிறார்கள் என்று தேவனுடைய வார்த்தை இங்கே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ வாசிக்கிறோம் பாருங்க, சங்கீதம் 72 12 முதல் 14 வரை. கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவனையும் அவர் விடுவிப்பார்.
அவர் நல்ல தேவனாக இருக்கிறார். பலவீனனுக்கும் எளியவனுக்கும் அவர் இறங்கி எளியவர்களின் ஆத்துமாக்களை ரட்சிப்பார். அவர்கள் ஆத்துமாக்களை வஞ்சகத்துக்கும் கொடுமைக்கும் தப்புவிப்பார். அவருடைய ரத்தம் அவருடைய பார்வைக்கு அருமையாக இருக்கும். தேவன் வந்து ஒவ்வொரு மனிதனுக்கான கிரயத்தை சிலுவையிலே கொடுத்திருக்கிறார். தன் ரத்தத்தையே அவர் விலைக்கிரயமாய் கொடுத்திருக்கிறார். இனி வரும் நாட்களிலே எந்த ஒரு மனிதனும் இப்படி சிங்கத்தினாலும் பாம்பினாலும் பிசாசின் வல்லமைகளினாலும் கொடூரமான மக்களுடைய கொடுமையினாலும் அழிக்கப்படுவது தேவன் விரும்புவதில்லை. தேவன் தன்னுடைய பிள்ளைகள் விசுவாசத்தை கொடுத்து அப்படிப்பட்ட சூழல்கள் மேலே நீங்கள் நடந்து போகும்போது, கடந்து போகும்போது நீங்கள் அதை மிதிக்கிறவர்களாக, அதை ஜெயிக்கிறவர்களாக இருக்கிறீர்கள் சொல்லி கர்த்தர் அங்கே வாக்கு பண்ணுகிறார். இன்னும் சில இடங்களில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கொடுமை எப்படி நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பணக்காரர்கள் மென்மேலும் பணக்காரர்களாகிக்கொண்டு போகிறார்கள், ஏழைகள் மென்மேலும் ஏழை ஆகிக்கொண்டே போகிறார்கள். அதாவது முதலாளி வர்க்கம், தொழிலாளி வர்க்கம். முதலாளி மேலும் மேலும் முதலாளி ஆகிட்டே போகிறான். தொழிலாளி எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் அவன் தொழிலாளியாக தான் இருக்கிறான், அவன் இன்னும் ஏழை ஆகிட்டே போகிறான். இப்படிப்பட்ட கொடுமையான ஒரு சூழல் பார்த்தீங்கன்னா இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எகிப்து தேசத்தில் இருந்தது. யாத்திராகம புஸ்தகத்திலே 1ஆம் அதிகாரம் 13 முதல் 14 வரை வாசிக்கிறேன். எகிப்தியர் இஸ்ரவேல் புத்திரரை கொடுமையாய் வேலை வாங்கினார்கள். பாருங்கள், ரொம்ப ஹார்ட் ஒர்க் கொடுக்குறாங்க, அதுக்கேற்ற சேலரி கொடுக்குறது இல்லை. பணி அதிகமாக இருக்குது, பணிச்சுமைகள் அதிகமாக இருக்குது, அதுக்குரிய ஊதியம் மிகவும் குறைவாக இருக்கிறது. சாந்தும் செங்கலுமாக இவைகளை செய்யும் வேலையினாலும் வயலில் செய்யும் சகலவிதமான வேலையினாலும் அவர்களுக்கு அவர்கள் ஜீவனையும் கசப்பாக்கினார்கள். அப்போ என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதை வேலை செய்தே ஒரு கசப்போடு கூட அவங்க செஞ்சாங்க. ஏன்னா ஒரு திருப்தி இல்லை அதில். அதிக உழைப்பை கொடுத்து, அதிக நேரத்தை கொடுத்து, குறைந்த வருமானத்தை கொடுத்து பெற்றுக்கொண்டு அவங்க வந்து மென்மேலும் அவங்க வந்து பெருகிட்டே போகிறாங்க, இவங்க ரொம்ப குறுகிட்டே போகிறாங்க. பார்த்தீங்கன்னாக்கா அவர்களை கொண்டு செய்வித்த மற்ற எல்லா வேலைகளிலும் அவர்களை கொடுமையாய் நடத்தினார்கள். எப்படி கூட இந்த கொடுமையான ஒரு சீரல் இப்படிப்பட்ட வேலை ஸ்தலங்களிலே வேலை செய்கிற அநேக தேவ பிள்ளைகளுக்கு இப்படிப்பட்ட அதிக நேரத்தையும் அதிக உழைப்பையும் அதிக ஈடுபாட்டையும் காண்பித்து இப்படிப்பட்ட கொடுமைகளை அநேக தேவ பிள்ளைகள் அனுபவித்து வாழ்க்கையில் சிறுமைப்பட்ட நிலையிலே அவர்கள் இருக்கிறார்கள். அது கூட ஒரு சிங்கம் போல விரியன் பாம்பின் போல தான் இருக்குது. ரொம்ப கர்ஜித்து ரொம்ப தந்திரமாக அவருடைய உழைப்பையும் அவருடைய திறமைகளையும் பயன்படுத்தி கொண்டு அதனால் மற்றவர்கள் முதலாளிகள் மென்மேலும் செல்வந்தர்கள் மென்மேலும் செல்வந்தர்களாகி ஏழைகள் மென்மேலும் ஏழைகளாகிறார்கள். ஆனால் தேவன் என்ன பண்ணுறாராம், இப்படிப்பட்ட கொடுமையானவர்கள் மத்தியிலே தேவன் தன்னுடைய பிள்ளைகளுக்கு அற்புதமாய் நடத்துகிறார். என்ன நடத்துறாருனாக்கா, கொடூரமான சீரல் மதிலை மோதியடிக்கிற பெருவெள்ளத்தை போல் இருக்கையில் ஏழைக்கு பெலனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனும் பெருவெள்ளத்து தப்பும் அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமான. நான் எங்கே வலு சர்பத்தை மிதிப்பேன்?
நான் எங்கே சிங்கத்தை மிதிப்பேன், பாலசிங்கத்தை மிதிப்பேன்னா கர்த்தர் சொல்கிறாரு, அவரே உங்களுக்கு அந்த பலனை கொடுக்கிறவராக, வாக்கு பண்ணினவர் மாத்திரமல்ல, அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுகிறவராக அவர் இருக்கிறார். அந்த பலனை அவரே நமக்கு கொடுக்கிற நல்ல தேவனாக அவர் இருக்கிறார். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பிசாசு ரொம்ப தந்திரமாக இந்த பாம்பை போல் எப்படி ஜனங்களை வஞ்சிக்கிறான்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த ஆபாச வலைதளங்கள், தீவிரவாதங்கள், கொலை கொள்ளை சீர்கேடுகள் அதிகமாய் நிலவுவதை அநேக செய்தி தாள்களிலே, செய்தி சேனல்களிலே நாம் அதை பார்க்கிறோம். அது ஆதியாகம புஸ்தகத்திலே 6ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் முதல் 13ஆம் வசனம் வரை அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ இருக்கிற நிலம் அப்பயே இருந்தது. பூமியானது தேவனுக்கு முன்பாக சீர்கெட்டதாக இருந்தது. பூமி கொடுமையினால் நிறைந்திருந்தது. பாருங்க, எந்த கொடுமைனா, இதோ தேவன் பூமியை பார்த்தார், இதோ அது சீர்கெட்டதாக இருந்தது. மாம்சமான யாவரும் பூமியின் மேல் தங்கள் வழியை கெடுத்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது தேவன் நோவாவை நோக்கி, மாம்சமான யாவரின் முடிவும் எனக்கு முன்பாக வந்தது, அவர்களாலே பூமி கொடுமையினால் நிறைந்தது, நான் அவர்களை பூமியோடு கூட அழித்து போடுவேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நோவா நாட்களிலே இப்படிப்பட்ட விதத்தில் மக்கள் பெண் கொண்டும் பெண் கொடுத்தும் குடித்து வெறித்து பலவிதமான இச்சையான காரியங்களை நடப்பித்து கொண்டு இப்படியாக ஜனங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் அதுவும் ஒரு பிசாசின் தந்திரம் தான். மக்கள் இப்படி பாவத்தில் வைக்கிறது, பாவத்தின் கட்டிலே மக்களை வைக்கிறது. தேவன் சொல்கிறாரு, அது மேலே நீ நடந்து போவே, அதை நீ மிதிச்சு போடுவேன். எந்த விதத்தெல்லாம் பிசாசு வந்து வேலை செய்கிற இடத்துல உங்களை வேலை வாங்குகிற ஆட்கள் வந்து இப்படி சிங்கத்தை போல் வலு சர்பத்தை போல் உங்கள் திறமைகள்லாம் உறிஞ்சு கொண்டு உங்கள் உழைப்பெல்லாம் எடுத்துக்கொண்டு உங்களுக்கு குறைந்த வருமானத்தை கொடுத்து உங்களை வந்து இப்படி கொடுமைப்படுத்தினாலும் அந்த இடத்துல கர்த்தர் பார்த்தீங்கன்னாக்கா, இப்படி ஒரு மனுஷன் வேலை வாங்கினான் ஒரு ஆளை, யாருன்னா யாக்கோபு, தேவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன். அவனுடைய சொந்த மாமனார் பார்த்தீங்கன்னா 10 முறை சம்பளத்தை மாற்றிட்டான் அவனுக்கு. அப்போ கர்த்தர் என்ன பண்ணாராம், அவனதெல்லாம் பிடுங்கி இவன் கையில் கொடுத்தாராம். அவனதெல்லாம் பிடுங்கி இந்த யாக்கோபு கையில் கர்த்தர் கொடுத்தார். அதுபோல் இன்றைக்கு ஒருவேளை தேவனுடைய பிள்ளைகள் வந்து ஒரு சில சூழல்களில் போய் சிக்கி இப்படிப்பட்ட கொடுமைகள் அனுபவித்துக் கொண்டிருந்தாலும் தேவன் சொல்றாரு, சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து வலு சர்பத்தை என்ன பண்ணுவேன், பாலசிங்கத்தை மிதித்து போடுவான் என்ற தேவனுடைய வார்த்தை அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு கொடுமை, தேசத்தில் வந்து பஞ்சம், பசி, பட்டினி, கொள்ளை நோய்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் பிசாசின் கிரிகள் இப்படிலாம் வந்து மக்களை வந்து வஞ்சிக்கிறதாக, மக்கள் இதனால் வந்து பாதிக்கப்படுபவர்களாக இருக்கிறார்கள். அங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஆதியாகமம் புஸ்தகம் 41ஆம் அதிகாரம் 30 முதல் 31 வரைக்கும் வாசிக்கிறேன். இங்கே யோசேப்புடைய சம்பவத்தை நாம் வாசிக்கிறோம். அதன் பின் பஞ்சம் உண்டாயிருக்கும், 7 வருஷம் வரும். அப்பொழுது எகிப்து தேசத்தில் அந்த பரிபூர்ணமெல்லாம் மறக்கப்பட்டு போகும். அந்த பஞ்சம் தேசத்தை பாழாக்கும். வரப்போகிற மகா கொடுமையான பஞ்சத்தால் தேசத்தில் முன்னிருந்த பரிபூர்ணமெல்லாம் ஒழிந்து போகும். அன்பானவர்களே, பிசாசின் கிரியைகள்லாம் பார்க்கும்போது ஏதோ நமக்கு ரெண்டு கொம்பு வச்சுட்டு வாழை வச்சுட்டு வருவான்ல, எப்படியெல்லாம் அவனுடைய தந்திரங்களை பாம்பு எப்படி தந்திரமாக அந்த மனுஷனை கொத்திடுதோ அப்படிலாம் வந்து கொடூரமான மக்கள் மூலமாக, வேலை ஸ்தலத்தில் முதலாளிகள் மூலமாக, தேசத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சீர்கேடுகள் மூலமாக இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கும்பொழுது, இப்படிப்பட்ட கொடுமைகள் நடக்கும்போது தேவன் தன் பிள்ளைகளுக்கு சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து பாலசிங்கத்தையும் வலுசர்பத்தையும் மிதித்து போடுவாய். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா அந்த நாட்களிலே ஒரு பஞ்சம் உண்டாகிறது. அந்த பஞ்சத்திலே தேவன் தன்னுடைய பிள்ளையாகிய யோசேப்பை கர்த்தர் வெளிப்பாடுகளை கொடுத்து அந்த சூழ்நிலை எப்படி கையாள வேண்டும் என்கிற ஞானத்தை கொடுத்து, தேசத்தை காப்பாற்றும்படியான கிருபை கொடுத்து, ஒரு தரிசனத்தை கொடுத்து அற்புதமாய் கர்த்தர் நடத்துகிறார். இன்றைக்கு கூட அநேக இடங்களில் இப்படிப்பட்ட காரியங்கள் இருந்தாலும் நாம் எப்படி இருப்போம் அந்த சூழ்நிலை, நாம் வந்து அதில் அழிக்கப்பட்டு போயிட மாட்டோம். அது பஞ்சமாக இருக்கட்டும், அது கொடுமையான முதலாளி வர்க்கமாக இருக்கட்டும், அல்லது தேசத்தில் நடக்கிற ஒரு சீர்கேடுகளாக இருக்கட்டும், அது சபைகளை பாழாக்கிற ஒரு காரியமாக இருக்கட்டும், தேவனுடைய பிள்ளைகளை தேவன் எப்போதுமே ஒரு அற்புதமான பாதுகாப்பில் தேவன் வைக்கிறார். சில நேரங்களில் இந்த விசுவாசத்துக்கு பதிலாக விசுவாசம் இருக்க வேண்டிய இடத்துல தேவனுடைய பிள்ளைகளுக்கு என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பயம் இருக்குது. ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று ஆப்போசிட். விசுவாசம் தான் என்ன இருக்காது, பயம் இருக்காது. பயம் தான் என்ன இருக்காது, விசுவாசம் இருக்காது. இந்த பயம் வந்து விசுவாசத்தை விட்டு அவிசுவாசத்துக்கு நேராக இழுத்து செல்லக்கூடிய ஒரு பிசாசின் ஆயுதமாக இருக்கிறது. 2 தீமோத்தேயு 1:7 தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியை கொடுத்துருக்கார். சிங்கத்தை பார்த்தா ஒரு பயம், பாம்பை பார்த்தா ஒரு பயம். ஆனால் தேவன் என்ன பண்ணுறாராம், நமக்கு பயமுள்ள ஆவியை கொடுக்காம பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். இந்த ரோமர் 8:15 அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள். அப்போது நம்ம வந்து இந்த சூழல்களை பார்த்து, பிரச்சனைகளை பார்த்து, தேவைகளை பார்த்து, பிசாசின் கிரிகளை பார்த்து அப்படியே பயத்துக்கு இடம் கொடுத்து அந்த பயத்தினால் நம்முடைய வாழ்க்கையிலே அந்த காரியங்களுக்கு இடம் கொடுக்கிற, அதை நம்ம ஜெயிக்கிற மக்களாய் தேவன் நம்ம வைக்காமல் நாம் அவைகளை ஜெயிக்கிறவர்களாக நம்மை வைத்திருக்கிறார். உபத்திரமோ வியாகுலமோ துன்பமோ பசியோ நாசமோசமோ நிர்வாணமோ பட்டயமோ இவை எல்லாவற்றிலும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயங்கொள்கிறவர்களாக இருக்கிறோமே. சில மக்கள் பயப்படுறாங்க. பயம் கூட பார்த்தா ஒரு விசுவாசம், அது தவறான விசுவாசம். தேவனுடைய வார்த்தை விசுவாசம், தேவனுடைய வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறுது. நீங்கள் வந்து பயத்தை கிடக்கும்போது நீங்கள் எது பயப்படுறீங்களோ அது உங்கள் வாழ்க்கையில் அப்படியே வந்து பலிக்குது பாருங்கள். அதை இங்கே சொல்கிறான் யோபு, நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது, நான் அஞ்சினது எனக்கு. யோபுக்கு ஏன் இதெல்லாம் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அவன் பயத்துக்கு இடம் கொடுத்துருக்கிறான். அந்த பயத்தின் மூலம் பிசாசு உள்ளே பூந்து அவனுடைய சொத்தெல்லாம் ஒரே நாளில் காலி பண்ணிட்டான்.
நடுத்தரு கொண்டு வந்து ஓட்டு எடுத்து அப்படியே சுரண்டுற லெவலுக்கு அவனை கொண்டு வந்து நிற்க வச்சுட்டான். அவ்வளோ பெரிய பணக்காரன், அவ்வளோ பெரிய செல்வந்தன், அவ்வளோ பெரிய ஆளை வந்து எது காலி பண்ணிச்சு பார்த்தீங்கன்னாக்கா இந்த பயம் காலி பண்ணிடுச்சு. 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 12 வசனத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், விசுவாசித்தேன் ஆகையால் பேசினேன் என்று எழுதியிருக்கிறபடி நாங்களும் அந்த விசுவாசத்தின் ஆவியை உடையவர்களாக இருந்து விசுவாசிக்கிறபடியால் பேசுகிறோம். விசுவாசம் வந்து பயம் எப்படி ஒரு ஆவியோ, தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை தராமல் அப்படின்னு வருது இல்லையா, அதுபோல் விசுவாசமும் ஒரு ஆவி. நீங்கள் வசனம் சொல்லுது, விசுவாசமும் பயம் வந்து பிசாசின் ஆவியினால் ஒரு மனிதனுக்குள் கிரியை செய்து பிசாசின் சீரழிவுகளை என்னுடைய வாழ்க்கையை கொண்டு வருகிறது. அவன் விசுவாசத்துக்கு இடம் கொடுத்தது போல பயத்துக்கு இடம் கொடுத்துட்டான். எது இடம் கொடுக்கணும்? விசுவாசத்துக்கு இடம் கொடுத்தா தேவனுடைய ஆசீர்வாதம் வந்திருக்கும், தேவனுடைய பாதுகாப்பும் வாழ்க்கையில் வந்திருக்கிறோம். விசுவாசத்துக்கு இடம் கொடுத்தது பதிலாக பயத்துக்கு இடம் கொடுத்துட்டான். ஏன்னாக்கா பிசாசு இப்படிலாம் அவன் வாழ்க்கையை நாசமாக்குறான். அவனை வந்து பயமுறுத்தும்படியாக சிங்கத்தை போல பாம்பை போல சில சூழல்களை உண்டாக்கி கர்ஜிக்கிற, பயமுறுத்துகிற, அவனை அப்படியே அடிக்க வைக்கிற இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் உண்டாக்கி அவன் வாழ்க்கையில் விசுவாசத்தை அப்படியே குன்ற பண்ணி அவன் வாழ்க்கையில் ஒரு தேக்க நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். தேவன் சொல்கிறார், இல்லை நான் அப்படி வைக்கிறதே இல்லை, நீ சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நடந்து வலு சர்பத்தையும் என்ன பண்ணுவேன், பாலசிங்கத்தையும் மிதித்து போடுவாய். அப்படிப்பட்ட நிலையிலே நான் உன்னை வச்சிருக்கிறேன். நீ என்ன பண்ண, இப்போ இந்த விசுவாசம் ஒரு ஆவியாக இருக்குது. அந்த ஆவி எப்படி வந்துச்சுனாக்கா உன்னுடைய ஐம்புலன்கள் மூலமாக ஒரு பயமுறுத்துற சூழலை பார்த்து அதுக்கு இடம் கொடுத்துட்ட. விசுவாசம் எப்படி வருதுன்னா தேவனுடைய வார்த்தை காதில் கேட்கறதுனால வருது. எப்படி வருது? 116ஆம் சங்கீதத்தில் 9ஆம் வசனத்துலேருந்து 10ஆம் வசனம் வரைக்கும் இங்கே பார்த்தீங்கன்னா சங்கீதக்காரன் சொல்கிறாரு, நான் கர்த்தருக்கு முன்பாக ஜீவனுள்ள தேசத்தில் நடப்பேன், விசுவாசித்தேன் ஆகையால் பேசுகிறேன், நான் மிகுதியும் வருத்தப்படேன். அப்போது இதை விசுவாசிக்கிறேன், நான் சும்மா தண்டத்துக்கு பேசலை. விசுவாசத்தை என்ன பண்ணுவோம்? வசனத்தை பேசுவோம். பயந்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? இருக்கிற சூழ்நிலை நீங்கள் பேசிக்கிட்டு இருப்பீங்க. இன்னொருத்தர் ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு சங்கீதம் 27:13, நானோ ஜீவனுள்ள தேசத்திலே கர்த்தருடைய நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாதிருந்தால் கெட்டு போயிருப்பேன். விசுவாசியாமல் கண்டி விட்டுருந்தாங்க கெட்டு சீரழிஞ்சு போயிட்டு இருப்பேன். நான் விசுவாசித்தேன். எப்படி விசுவாசித்தேன்? அதை பேசினேன். அதை பேசுறதுனால நான் விசுவாசி உள்ளத்தில் எதுன்றது காட்டுது. தேவனுடைய வார்த்தையை நான் சூழ்நிலைகள் மத்தியிலே நான் பேசுகிறவனாக இருக்கிறேன். பிசாசு எப்படிப்பட்ட கர்ஜிக்கிற ஒரு சிங்கத்தைப் போல அவன் வந்தாலும் சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து பாலசிங்கத்தையும் வலு சர்வத்தையும் மிதித்து போடுவான் என்று 91ஆம் சங்கீதம் 13ஆம் வசனத்தை தேவன் வாக்கு பண்ணியிருக்கிறார். ஆகவே நான் விசுவாசிக்கிறேன், ஆகையால் நான் பேசுகிறேன். பயம் எப்படி ஒரு ஆவியோ அந்த ஆவி யோபுக்குள்ளாக வந்தது. யோபு வாழ்க்கையில் எல்லாமே காலியாச்சு. பவுல் சொல்கிறாரு, பயம் ஒரு ஆவியாக இருக்கிறது போல விசுவாசமும் ஒரு ஆவியாக இருக்குது. விசுவாசித்தேன் ஆகையால் பேசினேன் என்று எழுதியிருக்கிறபடி நாங்களும் அந்த விசுவாசத்தின் ஆவியை உடையவர்களாக இருந்து, பயத்தின் ஆவியை உடையவராக இருக்கிற மனுஷன் பிசாசிக்கிற ரொம்ப பெருசாக பேசிகிட்டு இருப்பான். விசுவாசத்தின் ஆவியை உடையவராக இருக்கிற மனுஷன் தேவனுடைய வார்த்தையை எப்போதும் சூழ்நிலைக்கு பதில் பேசி கொண்டிருப்பான்.
இந்த திகில் பயம் இதெல்லாம் எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சில நேரங்களில் வந்து தேவனுடைய வார்த்தையை, தேவனுடைய ஊழியக்கார மூலமாக தேவன் சொல்கிற சிக்ஷைகளை, ஆலோசனைகளை உதாசீனப்படுத்தும் போது பிசாசுக்கு அவங்க இடம் கொடுத்துட்றாங்க. அவங்களுக்குள்ளே எப்போ பார்த்தாலும் ஒரு பயம், திகில் வந்து வசனத்தை விசுவாசிக்க முடியாத ஒரு நிலைக்கு வந்துடுறாங்க பாருங்கள். வசனம் அப்படி தான் சொல்லுது. திகில் எதனால் வருது? எப்போ பார்த்தாலும் ஒரு திகிலாகவே இருக்குது, எப்போ பார்த்தாலும் ஒரு பயமாகவே இருக்குது, எப்போ பார்த்தாலும் என்ன நடக்குமோன்னு தெரியல, ஒரு திகிலாக இருக்குது. அநேக மக்கள் சொல்கிறதெல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க பாருங்கள். தேவ விசுவாசி சொல்கிறத கேட்டிருப்பீங்க. ஏன் அவங்க அப்படி சொல்கிறாங்கனாக்கா, தேவனுடைய வார்த்தையை சொல்கிற தேவனுடைய ஊழியக்காரனுடைய ஆலோசனைகளை அவங்க உதாசீனப்படுத்திட்டு தன்னோட விருப்பத்தின்படி தீர்மானங்கள் எடுத்து அவங்க செய்யும்போது தேவனையும் தேவனுடைய வார்த்தையை நிராகரிச்சதுனால பிசாசு அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அவன் பயத்தை உள்ளே கொண்டு வந்து வச்சுட்டு இப்போ அங்கே அவன் ஆலோசனை செஞ்சுட்டு இருக்கிறான். இப்போ ஆசீர்வாதத்துக்கு பதிலாக முன்னோக்கி போகிறதுக்கு பதிலாக பின்னோக்கி போயிட்டு இருக்கிறாங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வளரணும், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக டவுன் ஆகிட்டு இருக்கிறாங்க. ஏன் டவுன் ஆகிட்டு இருக்காங்கனாக்கா, அந்த வசந்த வாசிக்கிற பாருங்க, உபாகமம் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 65 முதல் 66 வருது. ஒரு சாபமாக வருது இந்த பயம் திகில்லாம். அந்த ஜாதியிற்குள்ளே உனக்கு இளைப்பாறுதல் இராது, உன் உள்ளங்கால் தங்கி தரிக்க இடம் இராது. அங்கே கர்த்தர் உனக்கு தத்தளிக்கிற இதயத்தையும் சோர்ந்து போகிற கண்களையும் மனசஞ்சலத்தையும் கொடுப்பார். உன் ஜீவன் உனக்கு சந்தேகத்தில் ஊசலாடும், உன் ஜீவனை பற்றி நம்பிக்கை இல்லாமல் இரவும் பகலும் திகில் கொண்டிருப்பாய். இது ஒரு சாபம். எதனால் வந்துச்சு இந்த சாபம்? ஏசாயா 66ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை சொல்கிறேன் பாருங்க, இதனால தான் வந்துச்சு. ஏசாயா 66:4. இந்த திகில் பயம்லாம் எதனால் வந்துச்சு, எதனால் உள்ளே வந்துச்சுனாக்கா, இந்த சாபம் வந்ததுக்கு காரணம் ஏசாயா 66:4 வசனம் சொல்லுது, நான் கூப்பிட்டும் மறு உத்தரவு கொடுக்கிறவன் இல்லாமலும், நான் பேசியும் அவர்கள் கேளாமலும், அவர்களின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து நான் விரும்பாததை தெரிந்து கொண்டது நிமித்தம் நானும் அவருடைய ஆபத்தை தெரிந்து கொண்டு அவர்களுடைய திகில்களை அவர்கள் மேல் வர பண்ணுவேன். தேவன் வந்து ஒரு நோக்கத்தை கொடுத்து உன்னை வழி நடத்துகிறாரு, அதை நீ சூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக நீ உன் இஷ்டத்துக்கு உன்னை சூஸ் பண்ணிட்டு போயிட்டுருக்கிறேன். அதனால தான் வாழ்க்கையில் இதெல்லாம் வந்து இப்படி வாழ்க்கையை வந்து தேவனுடைய ஆசீர்வாதத்துக்கு பதிலாக பிசாசு உனக்கு எதிராக வச்சிருக்கிற எல்லா திகிலும் சாபமும் குறையும் வந்து நின்றுட்டு இருக்கு வாழ்க்கையில். அப்போ சொல்கிறாரு, நான் கூப்பிட்டு மறு உத்தரவு கொடுக்கிறவன் இல்லாமலும், நான் பேசியும் அவர்கள் கேளாமலும், அவர்கள் என் பார்வைக்கு பொல்லாப்பானது. கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானது தெரியுமா? எதை ஊழியக்காரன் மூலமாக செய்கிறாரோ சொல்கிறாரோ அதை உதாசீனப்படுத்திட்டு நீங்கள் உன் இஷ்டத்துக்கு செய்யினா கர்த்தருடைய பார்வைக்கு அது பொல்லாப்பானதான். எதை கர்த்தர் ஊழியக்காரன் மூலமாக சொல்கிறாரோ நீங்கள் அந்த ஆலோசனையை உதாசீனப்படுத்திட்டு அந்த ஆலோசனையை அசட்டை பண்ணிவிட்டு நீங்கள் விரும்பின ஒரு தீர்மானத்தை நீங்கள் எடுத்து உங்கள் சொந்த விருப்பத்தை நீங்கள் செய்கிறீங்க இல்லையா, அது தேவனுடைய பார்வைக்கு பொல்லாப்பாக இருக்குது. அப்போது பிசாசுக்கு இடம் கொடுத்துறாங்க விசுவாசிங்க. இடம் கொடுக்கும்போது இந்த பயம் திகில்லாம் உள்ளே வந்து புகுந்துட்டு எவ்வளோ பெரிய டாப்பில் இருந்த மனுஷன் ஒரே நாளாக நடத்திருக்கு வந்துட்டான். யோபு, நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது, நான் அஞ்சினது எனக்கு வந்தது. யார் சொன்னது இதை?
எவ்வளோ பெரிய டாப்பில் இருந்த மனுஷன் ஒரே நாள் அவன் மொத்த சொத்தம் காலியாகி அவன் நடுத்தருக்கு வந்து நின்று ஓட்டு எடுத்து சுரண்டிட்டு இருக்க லெவலுக்கு வந்துட்டான். ஏன்னாக்கா அந்த பயம் அவனுக்குள்ளே வந்துச்சு. அப்போ தேவன் வந்து எதை வந்து சொல்கிறாரோ அந்த காரியத்துக்கு வந்து நம்ம கீழ்ப்படி நம்ம பாருங்க, இதுதான் இந்த ரூட்டில் தான் அது வருது. இந்த பயம் திகில் எந்த ரூட்டில்? ஏதோ விசுவாசியில் போட்டு நம்ம வந்து அவங்கள கஷ்டப்படுறதுக்காக சொல்லல. எதனால இந்த பயமும் திகிலும் உள்ளே வந்து பூந்துக்கிட்டு அவங்கள வந்து விசுவாசத்தை வளர முடியாமல் பண்ணிக்கிட்டு, அவங்க தேவனை ஆராதிக்க முடியாமல் பண்ணிட்டு, தேவனுடைய வார்த்தையை கன்ஃபஸ் பண்ண முடியாமல் பண்ணிட்டு, எப்போ ஒரு பயத்திலேயே அவங்க வாழ்ந்துட்டு இருக்காருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, தேவனுடைய வார்த்தைக்கு அவங்க சரியான ரெஸ்பாண்ட் பண்ணாததுனால, ஊழியக்காரனுடைய ஆலோசனையை உதாசீனப்படுத்துறதுனால இப்படிப்பட்ட பயம் திகில்லாம் அவங்க எதை கொண்டு பயந்தாலும் அது அப்படியே வந்துடுச்சு அவங்க மேலே. ஏன்னா அவங்க அதுக்கு ரூட்டு, அவங்க வழியை திறந்து கொடுத்துட்டாங்க. வழி என்ன பண்ணிட்டாங்க? திறந்து கொடுத்துட்டாங்க. இப்போ கர்த்தர் சொல்றார் ஏசாயா 66:2, என்னுடைய கரம் இவையெல்லாம் சிருஷ்டித்ததினால் இவையெல்லாம் உண்டாயின என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆனாலும் சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு என் வசனத்துக்கு நடுங்கிறவனையே, இது வரைக்கும் இப்படி பயத்துக்கு திகிலுக்கு இடம் கொடுத்துட்டேன், இப்போது நீ உன்னை தாழ்த்தணும். ஆண்டவரே, நான் வந்து என்னை உயர்த்த போகிறதில்ல, நீர் என்னை ஆளுகை செய்யுங்க, நான் என்னை சிறுமைப்படுத்துகிறேன், என்னை தாழ்த்துறேன். ஆவியில் ஒரு நொறுக்குதல், ஆவியில் தேவன் உணர்த்துறாரு. கடினமான இருதயத்தை, கடினமான உள்ளத்தை கர்த்தர் உடைக்கிறார் தேவனுடைய வார்த்தை மூலமாக. ஆவியில் நொறுங்கப்பட்டு என் வசனத்துக்கு நடுங்கிறவனையே. அப்போ இவ்வளோ நாள் வந்து திகிலு உன்னை ஆட்டி வச்சது, இப்போ வசனத்துக்கு நீ வந்து சரியான ரெஸ்பான்ஸ் கொடுக்கும்போது அங்கே கர்த்தரை நோக்கி பார்க்கிறா இருக்கிறாராம். ஆனாலும் சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு என் வசனத்துக்கு நடுங்கிறவனையே நோக்கி பார்ப்பேன். அன்பானவர்களே, இந்த பயம், திகில், கொடூரமான சீரல், கொடுமையான காரியங்கள், இந்த கொடுமைக்கு, திகிலுக்கு, பயத்துக்கெல்லாம் கர்த்தர் நம்ம விலக்கி காக்கிற நல்ல தேவனாக அவர் இருக்கிறார். ஏன்னா அதெல்லாம் ஒரு சாபம்னு சொல்லி பைபிள் வாசித்தோம். இந்த சாபத்தை இயேசு சிலுவையில் சுமந்து தீர்த்தாராம். எப்படின்னா, சிலுவைக்கு போகிறதுக்கு முன்னாடி கெத்செமனே தோட்டத்தில் அவர் ஜெபிக்கிறாரு. அப்போ அந்த வசனம் இப்படி சொல்லப்பட்டிருக்கு. மார்க்கு சுவிசேஷ புஸ்தகத்திலே 14ஆம் அதிகாரத்திலே 32ஆம் வசனம் முதல் 33ஆம் வசனம் வரை வாசிப்போமானால், பின்பு கெத்செமனே என்னப்பட்ட இடத்திற்கு வந்தார்கள். அப்போது அவர் தம்முடைய சீஷர்களை நோக்கி, நான் ஜெபம் பண்ணுமளவும் இங்கே உட்கார்ந்திருக்கிறேன் என்று சொல்லி பேதுருவையும் யாக்கோபையும் யோவானையும் தம்மோடு கூட்டிக் கொண்டு போய் திகிலடையவும் மிகவும் வியாகுலப்படவும் தொடங்கினார். இந்த திகிலு, வியாகுலம், பயம் இதெல்லாம் எங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சாபமாக இருக்குது. இந்த சாபத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கெத்செமனே தோட்டத்திலே அது நம்முடைய சாபத்தெல்லாம் சிலுவையிலே சுமந்து தீர்த்தார். நமக்கு அதெல்லாம் வரக்கூடாதுன்றதுக்காக இப்போ நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறாரு. எப்படிப்பட்ட சூழ்நிலை, உன்னை பயமுறுத்துகிற சூழ்நிலைகள், உன்னை அச்சுறுத்துகிற மனிதர்கள், உனக்கு எதிராக எழும்புகிற சவால்கள், பிரச்சனைகள், உனக்கு எதிராக எழும்புகிற, உனக்கு தந்திரமாய் உனக்கு எதிராக எழும்பி கிரிசுகிற எல்லா பொல்லாத மனிதர்கள் மத்தியிலே கர்த்தர் சொல்கிறார், சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து, ஒரு சூழ்நிலை நீ கடந்து என்ன பண்ணுவியா? பால சிங்கத்தையும் வலு சர்பத்தையும் மிதித்து போடுவா.
இந்த மாதத்துக்கான வாக்குத்தத்தம் 91ஆம் சங்கீதம் 13ஆம் வசனம், சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து பாலசிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போடுவாய்.